இந்த வாரத்தை ஜாலியான நாட்டுக்கட்டு பாட்டோட ஆரம்பித்து சந்தோஷமாக தொடருங்க. வாழ்க வளமுடன். God bless you all.
வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட, கன்னி பொண்ணு கம்பந்தட்ட, கால வருதே மல்லுக்கட்ட, நீதானே கண்ணுக்குள்ள கட்டி வச்ச நீதானே, நீதானே கன்னத்துல கண்ண வச்ச நீதானே, ஆளில்லா அத்தங்கர அதுக்கு இப்போ என்னங்கிற. வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட, கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறதே, விடிய சொல்லி கூவுன்னு சேவல் குழம்புல கொதிக்கிறதே. ஏ மாமா என் மாமா என் மூச்சால முட்டி தள்ளாதே, நின்று நாக்கால பொட்டு வச்சா நெட்டி தள்ளாதே. என் மாமா காதாரா மூச்சுக்கடை சூடேறும் சும்மா கடை. வாடி வாடி நாட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட, மூணாஞ்சாம வீணா போகும் முழுசா போத்திக்கவா, ஓலை பாயி கூச்சல் போடும் கதவை சாத்திக்கவா. அடியாத்தே அடியாத்தே உன் கழுசு சத்தம் ஊற கூட்டாதோ, அட மாமா நான் தள்ளி பார்த்தா மூச்சு கட்டாதோ. அட ஆத்தே உன் கொலுசு சத்தம் ஊற கூட்டாதோ, அட மாமா நான் தள்ளி பார்த்தா மூச்சு கட்டாதோ. ஆளில்லா தங்கற அதுக்கு இப்போ என்னங்கிற. வாடி வாடி நட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட, கன்னி பொண்ணு கம்மந்தட்ட, கால வருது மல்லு கட்ட, நீதானே கண்ணுக்குள்ள கட்டி வச்ச நீதானே, நீதானே கன்னத்துல கண்ண வச்ச நீதானே. ஹாய் ஆளில்லா அத்தங்கர அதுக்கு இப்போ என்னங்கிற? ர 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 ர. வாடி வாடி நட்டுக்கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.